நிரப்பப்பட்ட நிலையில் கூடுதல் பணியிடங்கள் நிரப்பப்படுமா என்பதை அமைச்சர்கள் கோரிக்கையில மாதிரி பேசி நடிச்சிட்டாங்க மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் கேட்டது போல இப்ப அவருடைய தொகுதியில மட்டும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினாலு வகையான நூலகங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது இப்ப அவர் கேட்டிருக்க மாதிரி இப்ப ரீசெண்டா ஒரு மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு முப்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஒரு முப்பது நூலகங்கள் அது பிறகு நூத்தி இருபத்தி நூலகங்கள் என்று கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பத்தி ஐந்து நூலகங்கள் தேவைப்படுகின்ற கட்டிடங்கள் வசதிக்குலாம் இப்ப பணம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது அதுல உங்களுடைய நூலகம் நாங்க பார்த்து அதுல உள்ளபடியே நீங்க சொல்ற மாதிரி போட்டி தேர்வுக்கு தேர்வாகின்ற பிள்ளைகள் எத்தனை பேருன்னு பார்த்துட்டு அது இன்னொரு மூணு கட்டிடமாக கட்ட முடியுமா என்பதை அதுக்கு தகுந்த அப்பல ரிவைஸ் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அனுமதியை பெற்று அதை கட்டித்தரதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணோம் ஆசிரியர்கள் பற்றி கேட்டீங்க ஆட்சி மாற்றம் ஏற்படுது இது வரைக்கும் எட்டாயிரத்து முந்நூற்றி எண்பத்தெட்டு ஆசிரியர்கள் நம்ம வந்து புதிதாக நம்ம ரெக்ரூட் பண்ணியிருக்கிறோம் அடுத்த கட்டமாக இப்போ வந்து உங்களுக்கு டிஆர்பி நோட்டிபிகேஷன் நீங்கள் பார்த்துருப்பீங்க நீங்கள் இமீடியட்டாக எடுக்கக்கூடிய அந்த பணியை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளாக எவ்வளோ அட் மேக்ஸிமம் அரசு ஊழியர்கள் இருக்கக்கூடிய எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் அதிகம் எவ்வளோ பேர் ரெக்ரூட் பண்ண முடியுமோ அதை கண்டிப்பாக ரெக்ரூட் பண்ணுவோம் அதில் காலதாமதம் ஏற்பட்டது என்று சொன்னோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி திருப்பி திராவிட முன்னேற்றக் கழகம் தான் ஆட்சிக்கு வரும் அதிலிருந்து தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் எவ்வளவு எங்களுக்கு வேகன்சி வந்து அங்கே தொடர்ந்து அதை நிரப்புவோம் என்பது வேற தலைவர் மூலமாக சட்டமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்துக் கொள்கிறேன் இருநூற்றி எழுபத்தி ஒன்பது